Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
கோயில் சொத்து விவரங்களை பொதுமக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் இணையதளங்களில் வெளியிட அறநிலையத்துறை தயக்கம் காட்டுவது ஏன் என சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. தமிழகத்தில் உள்ள கோயில்களின் சொத்துக்கள் உள்ளிட்ட விவரங்களை அறநிலையத்துறை இணையதளத்தில் வெளியிடுவது தொடர்பான வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் விசாரித்து வருகிறது. விசாரணையின் போது அறநிலையத்துறை சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் கோயில் சொத்து விவரங்களை வெளியிட்டால் சைபர் குற்றங்கள் நடக்க வாய்ப்புகள் உள்ளதாக தெரிவித்தார். அப்போது குறுக்கிட்ட நீதிபதி சைபர் குற்றங்களை தடுக்க தொழில்நுட்பங்கள் பெருகிவிட்டதாக கூறி அறநிலையத்துறை தரப்பு வாதத்தை நிராகரித்தார். மேலும் கோயில் விவரங்களை இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய தொடர்ந்து கால அவகாசம் கேட்க காரணம் என்ன என கேள்வி எழுப்பிய நீதிபதி அறநிலையத்துறையிடம் அதற்கு போதுமான நிதி இல்லையா என்றும் அடுக்கடுக்காக கேள்விகள் துளைத்தார். பின்னர் எந்தெந்த கோயில்களின் விவரங்கள் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளன என்பதையும் செய்யப்படாமல் உள்ளது என்பதையும் அறிக்கையாக தாக்கல் செய்ய உத்தரவிட்ட நீதிபதி வழக்கு விசாரணையை நவம்பர் பன்னிரெண்டாம் தேதிக்கு தள்ளி வைத்தார்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.